வாழைக்காய் பொடிமாஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது கட் பண்ண வாழைக்காய் இதில் சேர்த்துட்டோம். வேக வச்சு தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, இது வந்து பொடிசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இந்த வதக்கும் பொழுதே பாதி வெந்துடும். ரெட் சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே வெந்துடும். நல்லா வெந்து வந்துருச்சு. தண்ணி எல்லாம் கூட வற்றி வந்துருச்சு பாருங்கள். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு வாழைக்காய் பொடி மாஸ். இது வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்து எல்லாமே நல்லாயிருக்கும்.